ஹாய், ஃப்ரைடே மார்னிங்க. நாங்கள் india வுக்கு வந்து ஒன் மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வந்து கவினு கொஞ்சம் கிளைமேட் வந்து இங்கே செட் ஆகிறக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க. வந்த புதுசில் வந்து லாஸ்ட் ஒன் மந்த்தாக சரியாகவே நைட்லாம் தூங்குறதே இல்லைங்க, முழிச்சிட்டே இருப்பான். பகலில் தான் தூங்கிட்டு இருந்தான். லாஸ்ட்டு டூ த்ரீ டேஸாக தாங்க கரெக்ட் டைமுக்கு எந்திரிச்சிட்டு இருக்கிறான். அதனால் ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைம் வந்து சாப்பிட்ருக்காங்க. இந்த மழை காலத்தில் இருக்கிற இனியொரு பிரச்சனை என்னென்னா, குப்பையை வந்து கரெக்டாக கொட்ட முடியாதது தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குப்பையை எடுக்கிறதுக்கு வந்து ஆள் தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறப்ப வந்துட்டு அவங்க வரக்கு லேட் ஆகும். அவங்க வரப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் இருப்போங்க. இதனால் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து குப்பையை வச்சுட்டு இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் தாங்க இருக்கும். இந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்துட்டு இருக்காங்க. டெய்லி அவங்க வந்து கரெக்ட் டைம் வந்துட்டு குப்பை எல்லாத்து வீட்லேயுமே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த மழை காலத்துலேயும் கூட அவங்க மழையில் நனைச்சிட்டே வந்து வாங்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. குப்பை கொட்டுறதுக்குன்னு ஒரு ப்ராப்பரான ஒரு பிளேஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்து இருக்காதுங்க. இந்த வாரம் சந்தைக்கு வந்து நேரத்துலேயே போயிட்டேங்க. நான் போகிறப்ப தான் வந்து கடைகள் எல்லாமே வந்துட்டு போடுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. லாஸ்ட் வீக்கே வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் ஒரு சில வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சுங்க இந்த வாரம்.